வணக்கம், என்னோட பேர் குணசேகரன். நான் வழக்கறிஞராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சாமானிய மக்கள் நலக்கட்சி என்ற ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி கடந்த பத்தாண்டுகளாக நடத்திட்டு இருக்கேன். அந்த கட்சியோடைய பொதுச் செயலாளராக இருந்துட்டு இருக்கேன். அண்மையில் கரூர் மாவட்டத்தில் கடந்த ஆறாம் தேதி குளித்தலை ப குளித்தலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய லாலாப்பேட்டை காவல் நிலையத்தில் ஒரு கம்பநல்லூர் என்ற கிராமத்தை சேர்ந்த சங்கர் என்பவர் வந்து ஒரு வழக்குக்காக கைது செய்யப்பட்டார். அந்த வழக்குல ஆறாம் தேதி இரவே கைது செய்யப்பட்ட அந்த சங்கர் வந்து எட்டாம் தேதி காலையில கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சேர்க்கப்பட்டார். அவர் அரசு க மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட பொழுது அவருடைய கால்கள் உடைக்கப்பட்டு சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். அன்றைய தினமே குளித்தலை நீதித்துறை நடுவர் எண் ஒன்று அவர்கள் அந்த மருத்துவக் கல்லூரிக்கு வந்து அந்த கால் உடைக்கப்பட்ட சங்கர் அவர்களை நீதிமன்ற காவலுக்கு எடுத்தாங்க. நீதிமன்ற காவலுக்கு எடுத்த போது அந்த சங்கர் தனக்கு நேர்ந்த காவல் சித்திரவதைகள் குறித்து விலாவரியா நீதிபதியிடம் வாக்குமூலம் அளித்திருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில அந்த சங்கருடன் கூட படித்த ஒரு நபர், அவர் வந்து கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் இளம் வழக்கறிஞராக பணி செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பேர் காளிமுத்து. அந்த காளிமுத்துவும் சங்கரும் வந்து ஆந்திராவில் சட்டக்கல்லூரியில ஒன்னா படித்தவங்க. அந்த காளிமுத்து சட்டப்படிப்பை முடித்து ச இளம் வழக்கறிஞராக பணி செஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் அந்த சங்கர் வந்து சட்டப்படிப்பு முடிக்காம இன்னும் ஒரு நாலஞ்சு பேப்பர் அரியர் வச்சிருக்கக்கூடிய நிலையில அந்த கம்மநல்லூர்ன்ற ஒரு கிராமத்துல இரண்டு தரப்பினருக்கு நடந்த ஒரு சின்ன அடிதடி சண்டையில கைது செய்யப்படுகிறார். ஆறாம் தேதி இரவு கைது செய்யப்பட்ட அந்த சங்கர் வந்து எட்டாம் தேதி கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அனுமதிக்கப்படுகிறாரு. அந்த எட்டாம் தேதி அவர் சிகிச்சையில சேர்றாரு. பதிமூணாம் தேதி அவர் வந்து மதியானம் வந்து அவரோட சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுக்கப்புறம் அந்த சங்கருடைய குடும்பத்தார் வந்து அந்த காளிமுத்து மூலமா என்னை அணுகி, நீங்க வந்து எங்களுக்கு சட்ட உதவி செய்யுங்க அப்படின்னு வந்து ஃபோனில் வந்து தொடர்பு கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னோட அலுவலகத்திலிருந்து சண்முகம், ரகுமான், சந்தானம் உள்ளிட்ட இளம் வழக்கறிஞர்கள்லாம் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போய் அவங்களுக்கு சட்ட உதவி செய்கிறாங்க. முதல்ல வந்து மதுரை, அதாவது சந்தோஷ் வெர்சஸ் மதுரை கலெக்டர் அப்படின்ற ஒரு வழக்கில் உயர்நீதிமன்றம் வந்து custodialdeath அப்படின்ற ஒரு ந- நடந்ததுன்னா அதுக்கு என்ன மாதிரியான அந்த உடற்கூறு ஆய்வு செய்யணும் அப்படின்றதுக்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறையை வந்து உயர்நீதிமன்றம் வகுத்திருக்குது. அந்த வழக்குல வகுக்கப்பட்ட அந்த வழிகாட்டு நெறிமுறைகளின்படி வந்து அந்த சங்கருடைய உடலை உடற்கூறாய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுவா எழுதி பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தாருடைய அந்த சங்கருடைய தாயை வைத்து மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர்கிட்ட ஒரு மனு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க என்னுடைய இளம் வழக்கறிஞர்கள். அதன் பிறகு நான் மாலை ஐந்து மணிக்கு நான் மருத்துவக் கல்லூரிக்கு போய் மாலை ஐந்தரை ஐந்தே கால் மணிக்கு வந்து கரூர் நீதித்துறை நடுவர் வந்து அந்த மருத்துவக் கல்லூரிக்கு வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து அவங்கள்ட்ட வந்து இது இதே ஒரு மனுவையும் அந்த சந்தோஷ் வெர்சஸ் மதுரை கலெக்டர் அந்த வழக்குடைய தீர்ப்பு நகலையும் கரூர் நீதித்துறை நடுவர் அவர்களிடம் கொடுத்து அந்த உடற்கூராய்வு செய்வதற்கு முன்னால பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கள் வந்து அந்த சங்கருடைய உடலை நேரடியாக பார்ப்பதற்கு அனுமதிக்குமாறும், சங்கருடைய உடற்கூராய்வு செய்யும் போது அதை முழுவதுமாக வீடியோகிராஃபி செய்ய வேண்டும் என்றும், அதே போல சங்கருடைய உடற்கூராய்வு அறிக்கை உடனடியாக தர வேண்டும் என்றும், அதோட வந்து வீடியோகிராஃபியும் சேர்த்து தரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையும் வைத்து அந்த உடற்கூராய்வு திருப்தி அளிக்கும் பட்சத்துல அந்த சங்கருடைய உடலை பெற்றுக்கொள்வதாகவும் நாங்கள் வந்து ஒரு மனுவாகவே எழுதி நீதித்துறை நடுவர்கிட்ட கொடுத்தோம். எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அந்த நீதித்துறை நடுவர் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தினர் ஐந்து பேரை அழைத்து கொண்டு பிணவரைக்கு சென்று அந்த இறந்து போன சங்கர் அவருடைய உடலை நேரடியாக பார்ப்பதற்கு அனுமதித்தார். அதன் பிறகு வந்து நீதித்துறை நடுவர் அவர்கள் வந்து மீண்டும் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் வந்து தனித்தனியாக வாக்குமூலம் பெற்றார். என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தையெல்லாம் வாக்குமூலமாக வாங்கினாங்க. அந்த நேரத்திலேயே நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருந்தோம். என்னன்னா வந்து அப்போ வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பொதுவாக வந்து உடற்கூராய்வு என்பதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சந்தேக மரணம் அல்லது கஸ்டடியல் டெத்து, விபத்து, இந்த மாதிரியான ச இந்த மாதிரி நேர நேரக்கூடிய மரணங்களை எல்லாம் வந்து பகல் நேரத்தில் தான் வந்து உடற்கூராய்வு செய்யணும் அப்படின்னு நீதிமன்றம் வந்து பல வழக்குகளில் தீர்ப்பளிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த கஸ்டோடியல் டெத்து உள்ளான சங்கர் அவருடைய உடம்பையும் வந்து பகல் நேரத்தில் தான் உடற்கூறாய்வு செய்யணும் அப்படின்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டோம். ஆனால் அப்போ வந்து கரூர் துணை காவல் கண்காணிப்பாளர் செல்வராஜ் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் சிறப்பு அனுமதி பெற்றுவிட்டோம், அதனால நாங்கள் வந்து இரவு நேரத்திலையும் பண்ணுறதுக்கு எங்களுக்கு சிறப்பு அனுமதி இருக்குது அப்படின்னு சொன்னார். அதை நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்தோம். அவங்க வந்து ஏழு மணிக்கு மேலே வந்து சங்கருடைய உடலை வந்து உடற்கூறாய்வு செஞ்சாங்க. உடற்கூறாய்வு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே சுமார் ஒரு எட்டரை மணி அளவில் வந்து அந்த சங்கருடைய தாய் மற்றும் உறவினர்கள் எல்லாம் ஒரு ஐந்து பேர் வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வெளியிலே சென்று இருக்கக்கூடிய கடையில் டீ சாப்பிட்றதுக்கோ அல்லது உணவு அருந்துறதுக்கோ வெளியில் போனாங்க. அப்போ வந்து காவல்துறையினர் வந்து உடனடியாக பின்னாடியே போய் அவங்கள சுற்றி வளைத்து வெளியில் போகக்கூடாது, நீங்கள் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தினாங்க. அவங்கெல்லாம் அங்கே கூட்டமாக நின்று இந்த மாதிரி அவங்கள மறித்து கட்டாயப்படுத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நானும் என்னுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கிட்டு போனேன். பிணவரைக்கு அருகில் இருந்து பத்திரிகை நண்பர்களோட பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே அந்த மாதிரி நடக்கிறத பார்த்தோன்னே நானும் வண்டியை எடுத்துக்கிட்டு அந்த மருத்துவக் கல்லூரி நுழைவாயிலை நோக்கி போகும்போது வெளியில் வந்து அந்த பாதிக்கப்பட்ட சங்கருடைய குடும்பத்தினரை வந்து காவல்துறையினர் வந்து மறித்து வெளியில் செல்ல விடாமல் தடுத்து கொண்டிருந்தார்கள். நான் அப்போ அங்கே போய் போன உடனே என்னுடைய வாகனத்தையும் தடுத்துட்டு அப்போ கரூர் டிஎஸ்பி செல்வராஜ் அவர்கள் வந்து என்னை மற்ற போலீஸாரோட என்னை சூழ்ந்து என்னுடைய வண்டியை தேக்கிட்டு, நீங்கள் தான் வந்து இவங்க இவங்களை தூண்டி விடுறீங்க, இவங்க கம்முன்னு இருக்காங்க, அந்த சங்கர் வந்து எத்தனை குடும்பத்தை கெடுத்தான்னு உனக்கு தெரியுமா, பணத்துக்காக நீ அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணாத, நீ வந்து பிணத்தை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ண பார்க்குறியா அப்படின்னு இன்னும் பல வார்த்தைகளை சொல்லி ரொம்ப ஏளனமான வார்த்தைகள் மரியாதை குறைவாக பேசினாங்க. உடனே நான் வந்து ஆட்சேபனை தெரிவித்து இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் பேசாதீங்க, மரியாதையோடு பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே சுற்றி இருந்த காவலர்கள்லாம் வந்து என்னுடைய வண்டி சாவியை ஒரு ஒருத்தர் எடுத்துட்டாரு, வண்டியை பிடிச்சி இழுத்துட்டாரு. வண்டியில் உட்காந்துருந்த என்னையும் ஒரு போலீஸ்காரர் வந்து இழுத்துக்கிட்டு வந்து அங்கே போலீஸ் வாகனத்தில் என்னை ஏற்றி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் முன்னிலையிலேயே அவங்க கண்ணு முன்னிலையிலேயே என்னை இழுத்து கொண்டு வந்து காவல்துறை வாகனத்தில் ஏற்றி கைது செஞ்சாங்க. அப்போ நான் வந்து ஆட்சேபனை தெரிவித்து இருந்தாலும் வந்து என்னை கைது செ கைது செய்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கக்கூடிய புறக்காவல் நிலையத்தில் கொண்டு போய் என்னை அடைச்சாங்க. அப்போ என்னோட ஃபோனெல்லாம் பறிச்சுட்டாங்க, என்ன என்கிட்ட இருந்த ஃபோன் பறிச்சுட்டாங்க. அப்புறம் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரையும் அதே நான் இருந்த இடத்துலையே அந்த புறக்காவல் நிலையத்தில் கொண்டாந்து அடைச்சி வச்சுருந்தாங்க. மேஜிஸ்ட்ரேட்டு அப்போ அந்த சமயத்தில் வந்து மீண்டும் அங்கே வருவதாக அவங்க பேசிக்கிட்டாங்க. அதனால உடனடியாக வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அப்புறப்படுத்தி வேறொரு காவல்துறை வாகனத்தில் அடைச்சி வச்சுட்டாங்க. என்னையும் வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போய் காவல்துறையோட மருத்துவக் கல்லூரி வளாகத்துக்குள்ள ஒரு மூலையில் விடுதி பக்கத்தில் நிறுத்தி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காவல்துறை பேருந்தில் கொண்டு போய் என்னை அடைச்சி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு நா நான்கு மணி நேரம் வந்து காவல்துறையோட பேருந்துல ஒரு ஐந்தாறு காவலர்களோட வந்து என்னை போட்டு எனக்கு பாதுகாப்புக்கு போட்டு சிறைப்படுத்தி வச்சுருந்தாங்க. அதில் வந்து இரவு முழுக்க அந்த நாலு மணி நேரம் வந்து கடுமையான கொசுக்கடியில் என்னோட இருந்த காவலர்களும் அதனால பாதிக்கப்பட்டாங்க. நானும் கொசுக்கடியில் சித்திரவதைக்கு உள்ளானேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குடும்பத்தினரை கட்டாயப்படுத்தி பல வெள்ளைத்தாள்களில் வந்து கையெழுத்து பெற்று அவங்களையும் ஒரு வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு அந்த இறந்து போன சங்கருடைய உடலையும் எடுத்துக்கொண்டு காவல்துறை துறையினரே வந்து அந்த கம்மநல்லூர் கிராமத்துக்கு போய் அந்த குடும்பத்தினர் முன்னிலையிலேயே வந்து அப்போ வந்து நீதிபதி ஏற்கனவே நீதித்துறை நடுவர் அவர்கள் வந்து என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த உடலை வந்து எரிக்கக்கூடாது, அது வந்து புதைக்கப்படணும், மேற்கொண்டு வேற ஏதாவது உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டதுன்னா அதை மறு பிரேத பரிசோதனை செய்யறதுக்கு அது வந்து புதைக்கிறது தான் சரியானது அப்படின்னு வந்து ஒரு உத்தரவாவே அவர் வாய்மொழி உத்தரவாவே சொல்லிட்டாரு. ஆனாலுமே அதையெல்லாம் மீறி காவல்துறையினர் வந்து அன்றைய இரவே வந்து பாதிக்கப்பட்டவர்கள் கண் முன்னாலேயே அந்த உள்ளூர்காரர் சிலர் பேரை வைத்து கொண்டு அந்த சங்கருடைய உடலை வந்து எரித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, அந்த பாதிக்கப்பட்ட சங்கருடைய அம்மா, சகோதரி, சகோதரியோட கணவர், சித்தி, சித்தியோட பையன், இந்த ஐந்து பேரையும் வந்து கடந்த ஒரு வார காலமாக காவல்துறை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி பண்ணி வச்சு அவங்கள கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து வெளியிலேயே வந்து கம்யூனிகேட் பண்ண முடியல, அவருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியல. ஆனால் இது இது நாள் வரையிலும் அவங்களுக்கு வந்து உடற்கூராய்வு அறிக்கை வந்து தரப்படவில்லை. உடற்கூராய்வு செய்யும் போது எடுக்கப்பட்ட வீடியோகிராஃபி வந்து அவங்களுக்கு கொடுக்கல. அது இதெல்லாம் வந்து சட்டப்படி வந்து உயர்நீதிமன்றம் வந்து வகுத்திருக்கிற விதிமுறைப்படி வந்து இதை வந்து கட்டாயமாக கொடுத்தே ஆக வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் இதையெல்லாம் வந்து கரூர் மாவட்ட காவல்துறையினர் வந்து எதையுமே செய்யலை. பொதுவாக இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ க தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு டிஜிபியா சங்கர் ஜிவால் அவர்கள் வந்ததுக்கு பிறகு தமிழகம் முழுவதும் இந்த மாதிரி பல காவல்துறையினால் கைது செய்யப்பட கைது செய்யப்படக்கூடிய பல நபர்கள் வந்து கை கால்கள் உடைக்கப்படுவது, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க, காவல்துறை வந்து பிடிக்க போகும்போது இவங்க மாடியிலிருந்து விழுந்துட்டாங்க அல்லது அங்கே குதிச்சுட்டாங்க, இப்படிலாம் சொல்லி நிறைய கைது செய்யக்கூட கைது செய்யப்படக்கூடிய விசாரணை கைதிகளுடைய கை கால்கள் உடைக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படக்கூடிய நிலை வந்து கடந்த ஒரு ஒரு ஆண்டு காலமாக தொடர்ந்து நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இது ஒரு காவல் சித்திரவதையினால நேர்ந்த ஒரு மரணம் தான் இந்த சங்கருடைய மரணம். அவருக்கு வந்து நிறைய வழக்குகள் இருக்கு, அவர் பல திருட்டு கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்காரு, அவர் வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளி, இப்படியெல்லாம் வந்து போலீஸ் வந்து அவ அவர் அவர் அவருடைய மற்ற பக்கத்தை வந்து சொல்லி அவங்க செஞ்ச செயலை நியாயப்படுத்துறதுக்கு இதை சொல்றாங்க. ஆனா வந்து ஒரு வழக்கறிஞரா வந்து நாங்க பாக்குறது என்னன்னா, எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் சரி நீதிமன்றத்தால தான் தண்டிக்கப்படணும். அந்த அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்றத வந்து சட்டம் தான் முடிவு பண்ணணும், நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும். ஆனா காவல்துறையே வந்து அவங்களுக்கு தண்டனை வழங்குற போக்கு உருவானா இந்த நாட்டுல வந்து அப்புறம் நீதித்துறை எதுக்கு, வழக்கறிஞர்கள் எதுக்கு, நீதிபதிகள் எதற்கு எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து மனித உரிமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் வந்து மனித உரிமை சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்புகள், வழக்கறிஞர்கள் நிறைய இருந்து ரொம்ப விழிப்புணர்வோட நம்ம நிறைய மனித உரிமை மீறல்களை எல்லாம் எடுத்துக்காட்டி சுட்டி காட்டிட்டு இருக்கோம். நமக்கு அண்மையில வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அதன் பிறகு சாத்தான்குளத்துல நடந்த காவல் சித்திரவதையினால வந்து மரணம் அடைந்த ஜெயராஜ், பெனிக்ஸு அவங்களுடைய மரணம், இப்படி வந்து தமிழகத்துல வந்து நம்ம இதெல்லாம் வந்து நேர்ந்த நடந்தனாலதான் நம்ம மனித உரிமைக்கான ஒரு ஒரு சீரிய பார்வை வந்து தமிழ்நாட்டில் இருக்கு. இங்கேயே வந்து இந்த மாதிரியான மனித உரிமை மீறல் நடக்கிறதுன்றது வந்து இந்த திமுக ஆட்சியோடைய ஒரு அவலமான ஒரு விஷயமா தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப இந்த திமுக ஆட்சி என்ன சொல்றாங்க, ம ஒன்றிய அரசு வந்து சிபிஐ, அமலாக்கத்துறை, புலனாய்வு, மற்ற வருமான வரித்துறை இதையெல்லாம் வைத்து அரசியல்வாதிகளையும் மற்றவர்களையும் வந்து துன்புறுத்துறது, கொடுமைப்படுத்துறது, சிறைப்படுத்துறது, இவங்க வந்து ஒரு பாசிச போக்குல ஒன்றிய அரசு வந்து செயல்படுது அப்படின்லாம் வந்து இங்கே தமிழகத்தை ஆளக்கூடிய திமுக அரசு வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்கு. ஆனா இங்க இவ தமிழக அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை என்ன மாதிரியான மனித உரிமை மீறல்களை எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இங்க சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள், வறு வறிய நிலையில இருக்கக்கூடிய மக்களை வந்து காவல்துறையை வைத்து ஒடுக்கக்கூடிய போக்கு தான் அதிகமாயிட்டு இருக்குது. இப்போ அண்மையில மதுரையில ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு மாணவர் வந்து ஒரு ஒரு இளைஞர் வந்து புல்லட் ஓட்டுனதுக்காக கையை வெட்டப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்குது. இது வந்து காவல்துறைக்கும் காவல்துறையும் வந்து நேரடியா மனித உரிமை மீறல்லையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் திமுக அரசு வந்து தடுக்க தவறியதை வந்து இந்த நேரத்துல வந்து வன்மையா கண்டிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இவங்க வந்து ஒன்றிய அரச பாசிச அரசுன்னு சொல்றாங்க. ஆனா இவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிற தமிழக காவல்துறை வந்து மனித உரிமை மீறலை வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுல நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. அதே போல வந்து கனிம கொள்ளையர்களை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு காவல்துறையாகவும் அரசாங்கமே வந்து நேரடியா கனிம கொள்ளையர்களுக்கு துணை போகக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடியுது. கனிமங்களை கொள்ளையடிச்சு லாரியில கடத்தி கொண்டுகிட்டு போறவங்கெல்லாம் தேச தியாகிகள் மாதிரியும், அந்த கனிம கொள்ளையை தடுக்கிறவங்களை பணத்துக்காக பண்றாங்க அல்லது தேச விரோதிகள் அப்படின்ற க பிரச்சாரத்தை வந்து போலீஸும் இந்த ஆட்சியாளர்களும் அதை செய்யறாங்க. இது வன்மையான கண்டிக்கக்கூடிய ஒரு போக்கு. அண்மையில வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஜகுபர் அலியை வந்து கனிம கொள்ளையர்களால படுகொலை செய்யப்பட்டாரு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து கரூர் பரமத்தி குப்பம் கிராமத்தை சேர்ந்த ஜெகநாதன் கனிம கொள்ளையர்களால வந்து படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனா இது போன்ற சம்பவங்கள்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்தின் பக்கம் வந்து ஆட்சியாளர்கள் நிக்கிறது இல்லை, அவங்களுக்கு ஆதரவாகவோ அவங்களுக்கு இழப்பீடு எதுவுமே கொடுக்கறது இல்லை.
ஆனா வந்து கனிம கொள்ளையர்களுக்கும் முறையான ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கறதுக்கான உருப்படியான நடவடிக்கையும் எடுக்கல. இப்ப நம்மை போன்ற வந்து சமூக ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இவங்களோட முயற்சினாலதான் ஓரளவுக்காவது இதையெல்லாம் வந்து வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் உருவாயிருக்குது. ஆனா இந்த போக்கு வந்து தமிழகத்துல வந்து சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு, இதுக்கு முன்னாடி இருந்த எடப்பாடி அரசு, அதுக்கு முன்னாடி இருந்த ஜெயலலிதா அரசு, எல்லா அரசுலயுமே வந்து கனிம கொள்ளையர்கள், சட்டவிரோத செயல்கள் செய்யறவங்களுக்கு அரசு எந்திரமும் காவல்துறையும் துணை போற போக்குகளை தான் பார்க்க முடியுது. அதனோட நீட்சியா தான் இன்னைக்கு திமுக அரசுடைய காவல்துறையும் இருக்குது. இதை வந்து நாங்க வந்து நம்ம வந்து வன்மையா கண்டிக்கணும். இந்த போக்குகளை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு அனைத்து தரப்பினரும் வந்து எதிர்த்து களத்துக்கு வரணும். இல்லாட்டி இது நம்மை போன்ற ஒவ்வொருத்தருக்குமே இந்த நிகழ்வு, இது போ இது போன்ற காவல் சித்திரவதைகள், ஆஹ் கொடுமைகள் வந்து நேரக்கூடிய அபாயத்துல தான் நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துகிட்டு இருக்கோன்றத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அன்று அந்த சங்கர் இறந்த அன்று இரவு வந்து என்னை கைது செய்து நான்கு மணி நேரம் வந்து அந்த கா பேருந்துல வச்சிருந்தாங்க. அதன் பிறகு பசுபாளையம் காவல் நிலையத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு என் மீதும் என்னுடைய ஜூனியர் வழக்கறிஞர்கள் மீதும் எஃப்ஐஆர் பதிவு செய்து அதன் பிறகு வந்து பிணையில தான் வெளியே விட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு வழக்கறிஞரா நாங்க வந்து ஒரு கட்சிக்காரனுக்காக வேலை செய்ய போகும்போது காவல்துறையினர் வந்து வழக்கறிஞர் மீதையே வந்து இந்த மாதிரியான ஒரு சித்திரவதை, நெருக்கடி, ஒரு பொய் வழக்கு பதிவு செய்யறது அப்படின்றது வந்து மிகுந்த கண்டனத்துக்குரியது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வந்து காவல்துறையினர் வந்து உயர்நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே போய் உயர்நீதிமன்றத்துல பணி செய்யக்கூடிய வழக்கறிஞர்கள், நீதிபதியை எல்லாமே தா அவங்களை எல்லாத்தையும் தாக்குன ஒரு நிகழ்வு தமிழகத்துல தான் அரங்கேறி இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் அதுக்காக பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதியை வந்து கருப்பு தினமா தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் வந்து அனுசரித்து நீதிமன்ற புறக்கணிப்பு நடவடிக்கையில வந்து ஒவ்வொரு ஆண்டுக்கு கடந்த பதினாறு ஆண்டுகளா செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நீ நீ நீதித்துறையில ஒரு அங்கமா இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாத சூழல் வந்து இப்போ உருவாகிட்டு வருது. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு கொலை வழக்கு நடந்தது. அதுபோல வந்து நீதிமன்றத்தின் முன்னாடியே வந்து பல வழக்கறிஞர்கள் தாக்கப்படக்கூடியது, கொலை செய்யப்படக்கூடியது, இதெல்லாம் அண்மை காலத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அப்படின்ற ஒரு ஒரு நிகழ்வா மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. இங்க இங்க வந்து அரசு எந்திரம் வந்து வழக்கறிஞர்களுக்கு எதிராகவும் காவல்துறை வந்து வழக்கறிஞர்கள் மேலே எப்படிப்பட்ட மனித உரிமை மீறல் செய்யக்கூடிய ஒரு போக்கையும் தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதையெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தலைன்னா தமிழக அரசு வருங்காலத்துல வந்து நீதித்துறையில வழக்கறிஞர்கள் இவங்க இவங்க இதை சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய நிலையிலிருந்து தவறி போய் இன்றைக்கு ஆட்சியாளர்களா இருக்கிறவங்களும் இந்த காவல் சித்திரவதையினால வருங்காலத்துல பாதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால இப்ப கரூர்ல நடந்த அந்த சம்பவத்தை, அந்த காவல் சித்திரவதையால் நேர்ந்த மரணத்திற்கு சட்ட உதவி செய்ய போன ஏன் நான் உட்பட பல வழக்கறிஞர்களுக்கு நேர்ந்த காவல் சித்திரவதை கொடுமைகளை கண்டித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் சார்பாக வர்ற மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி வந்து கரூர் கரூர்ல வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க போறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலா இந்த மாதிரியான காவல் சித்திரவதையில ஈடுபடக்கூடிய காவலர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கறது மட்டுமல்லாம சங்கருடைய மரணத்துக்கு காரணமான காவல்துறையினர் மேல நடவடிக்கை எடுக்கிறதையும் வலியுறுத்தி, அதே போல இந்த சம்பவத்துல தொடர்புடைய அனைத்து காவல்துறையினர் மேலையும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து மார்ச் ஐந்தாம் தேதி நடக்க நடத்த இருக்கிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் காவல் சித்திரவதைக்கான காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கத்தின் தோழமை அமைப்புகளை சார்ந்த அனைத்து தோழர்களும் கலந்து கொள்ளணும்னு நான் அன்போட வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.